ரெகுலராக ஃபெஸ்டிவல்ஸ் ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்தால் இங்கே தான் எடுப்பேன்.
நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு.
Velavan store super.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
TVK பத்தி.
கண்டிப்பா ஜெயிக்கும்னு தான் நினைக்கிறேன்.
அப்படி சொன்னா என்ன சார் காரணம்?
பிடிக்கும், ஆக்டராகவே பிடிக்கும்.
சரி.
இப்போ அவர் வந்தானா பாலிடிக்ஸ்ல ஜெயிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கு, நிறைய செய்வாருன்னு நினைக்கிறேன். அதனால.
மக்கள் மத்தியில் ஆதரவு இருக்கா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விஜய் பத்தி என்ன சார் சொல்றாங்க?
எல்லாருமே விஜய் ஃபேன்ஸ் தானே.
விஜய் ஃபேன்ஸா?
ஆப்வியஸ்லி TVK தான் ஜெயிக்கணும்னு எல்லாரும்.
இப்போ ஒரு 3 சின்னம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு இருக்காங்க. ஒன்று வந்து விசிலு, இன்னொன்று ஆட்டோ, இன்னொன்று டிராஃபி, வெற்றி கோப்பை இருக்குங்களா அது. இதுல எது தளபதி விஜய்க்கு பொருத்தமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ட்ராஃபி.
டிராஃபி மீன்ஸ் வெற்றி கோப்பை, டிராஃபி.
வெற்றி கோப்பை ட்ராஃபி தான்.
இருக்கும்னு நினைக்கிறேன்.
எப்பவுமே அவர் கையில இருந்தா அது நல்லா இருக்கும், அதனால இருக்கும் அப்படின்னு.
2026ல வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
வெற்றி வாய்ப்பு கன்ஃபார்மா எல்லா யங்ஸ்டர்ஸ்லயும் இருக்கும். அண்ட் அதனாலே எல்லாரும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பேரண்ட்ஸ் எல்லாருக்கும்.
இப்போ நீங்க உங்க ஃபேமிலி என்ன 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 அதான் டிஎம்கே ஏடிஎம்கே அந்த மாதிரி என்ன ஃபேமிலி நீங்க கன்வின்ஸ் பண்ண வாய்ப்பு இருக்குதா?
ஆப்வியஸ்லி கன்வின்ஸ் பண்ணி எல்லா TVK தான் ஓட்டு.
ஓட்டு. நீங்க என்ன இது டிஎம்கே ஏடிஎம்கே சார்?
ஏடிஎம்கே பார்ப்பாங்க, பட் இப்பத்துலேருந்து TVK TVK தான்.
சரி, TVK தான். 2026ல எத்தனை ஓட்டு இருக்கு சார் நம்ம வீட்டில்?
6 ஓட்டு இருக்கும் கன்ஃபார்மாக.
6 TVK தான்.
6மே TVK தான்.
இன்னொன்று ஆட்டோ, இன்னொன்று விசிலு. இது மூணுல தளபதிக்கு எது நல்ல கரெக்டான சின்னமா இருக்கும்?
ட்ராஃபி தான்.
டிராஃபி தான். ஓகே சார். TVK பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
2026ல TVK தான்.
TVK தான். ஆனா விஜய் வர முடியாது, விஜய்க்கு அவ்வளவு மக்கள் ஆதரவு இல்லைன்னு சொல்றவங்க சொல்றாங்க, குறிப்பா அந்த திமுக அதிமுக. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதான் தேர்தலில் பார்த்தா அவங்களே தெரிஞ்சுப்பாங்க யார் வருவாங்கன்னு சொல்லிட்டு.
குறிப்பா அந்த பெண்களை நம்ப முடியாது, கடைசி நேரத்துல அவங்க டிவி ஃபேனு அந்த மாதிரி ஏதாவது வாங்கிக்கிட்டு அதிமுக திமுக ஓட்டு போட்டுருவாங்களாமே.
அப்படிலாம் இல்லை இல்லை,
இல்ல. இந்த முறை அந்த மாதிரி ஏதாவது கொடுத்தா என்ன சார் பண்ணுவீங்க?
வாங்கி வச்சுக்கின்னு டிவி கேக் போட வேண்டியதுதான்.
டிவிகேல எத்தனை ஓட்டு இருக்கு சார் நம்ம வீட்டுல?
என்னை பொறுத்த வரைக்கும் நான் தான் TVK.
சரி,
இதுக்கப்புறம் தான் நான் எங்க வீட்டில் இருக்கவங்களை கன்வின்ஸ் பண்ணணும்.
வீடுல என்ன என்ன கட்சி இருக்கு?
அவங்க திமுக தான்.
திமுக தான். திமுக எப்படி ஒரு TVK வரும்?
வரும் வரும். நான் மாறி இருக்கேன்ல, அந்த மாதிரி அவங்களும் மாறுவாங்க,
நீங்க சொன்ன அப்பா அம்மா எல்லாம் கேட்பாங்களா?
கேட்பாங்க, மாறிடும்.
நன்றி. அவ்வளவுதான். அது
ரீசன் என்னன்னா அவரோட சினிமால இருக்காரு. ஸோ அவருக்கு விசில் வந்து கொஞ்சம் கரெக்டா இருக்கும் அவருக்கு.
TVK அந்த விட்ட வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, வாய்ப்பு கம்மி தான்.
வாய்ப்பு கம்மி. என்ன காரணம் சார்?
காரணம் என்னன்னா இன்னொரு அரசியல் தலைவரா அவரை வந்து இன்னும் எங்களால ஏத்துக்க முடியல. நிறைய பேர் இருக்காங்க, பட் வந்து சினிமாட்டிக்கா பார்த்துட்டு அந்த மாதிரி வேணா ஒரு ஹீரோவா வேணா அவரை வந்து இது பண்ணிக்கலாம். பட் வந்து ஒரு கட்சி தலைவரா என்னால இன்னும் இது பண்ண முடியல.
உங்க கட்சி தலைவர் யாரு சார்?
எங்க கட்சியில் தொல் திருமாவளவன் தான்.
சரி சரி
அவர் எங்க ஓட்டு அவருக்கு தான்.
சரி. ஆனா எப்படி பாக்குறீங்க?
ஒரு பேச்சு திறமையாளரா நான் அவரை ரொம்ப ரசிச்சு பார்த்ததும் சரி, அவர் கொள்கை விதம், அந்த கொள்கையும் வந்து நல்லா இருக்கு அப்படிதான் சொல்ல முடியும். இன்னும் அதெல்லாம் எங்களால வந்து அவர்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ண முடியல, விஜய் சார் கிட்ட இன்னும் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியல. மேபி போக போக அவரோட பேச்சு திறமை பார்த்துட்டு அவரோட கொள்கையெல்லாம் பார்த்துட்டு ஓகேவா இருந்தா பண்ணிக்கலாம்.
சரி, கடைசியா நீங்க அண்ணன் திருமா சொன்னதுனால ஒரே ஒரு கேள்வி. இப்போ டிவிகேல ஏதாவது ஒரு காலத்துல அண்ணன் திருமாவை ஒரு முதலமைச்சரா சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? கூட்டணி கட்சியில
கண்டிப்பா இருக்கும். பார்த்துட்டு
திமுகல ஒருவேளை வந்து திமுக கூட்டணி கட்சியில இருக்காரு, வந்து அண்ணன் திருமாவை முதலமைச்சர் வேட்பாளரா அறிவிக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஓகே, வாய்ப்பு இருக்கு, நிறையவே இருக்கு.
இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
போக போக பார்க்கலாம்.
இல்ல, ஏன்னா 2 சீட்டு தான் கொடுக்குறாங்க, 234 சீட்டு இருக்குது,
ஓகே, இல்ல வாங்கிடலாம், இந்த வாட்டி பார்த்துட்டு வாங்கிடுவோம்.
வாங்கிடுவீங்க.
வாங்கி
ஆனா டிவிகேல அந்த வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா அண்ணன் திருமாவை இவ்வளவு ஃபேன்ஸ் பேசுற விஜய் நேரடியா கூப்பிட்டிருந்தாரு.
இல்ல திருமாவ ஓகே ஓகே ஓகே.
அவர் வேற எந்த தலைவருமே கூப்பிடல. ஆனா அது அண்ணன் நிராகரிச்சுட்டாரு. எப்படி பாக்குறீங்க?
இல்ல அதுதான் சொல்றேன். இப்போ வந்து என்னன்னா ஒரு புதுசா வராரு சரிங்களா, புதுசா வர்றதுக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு சரிங்களா. ஸோ எக்ஸ்பீரியன்ஸா நம்ம அதை வச்சு பார்க்கும்போது நான் அப்போதுலேருந்து பார்த்துருக்கேன் சின்ன வயசுல இருந்து. ஸோ பேச்சு திறமையா இருக்கட்டும், அவர் சொல்றதா இருக்கட்டும், ஓகேவா, அதுலலாம் பார்க்கும்போது அவரை தான் வந்து கட்சி தலைவரா ஒரு பாலிடிக்ஸ்ல வந்து எங்களால வந்து இது பண்ண முடியுது. விஜய் வந்து நாங்க ஹீரோவா தான் பாக்குறோம். ஸோ அந்த ஒரு இது எந்த தான் எங்க கிட்ட இருக்கு காண்டி பாலிடிக்ஸ்ல வந்து எங்களால சாரை கொஞ்சம் இது பண்ண முடியல, அவ்வளவுதான்.
பண்ண முடியும். இப்ப நான் என்ன கேக்குறேன், அண்ணனுக்கு திமுகல எத்தனை சீட்டு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒருவேளை டிவிகேக்கு வந்தா எத்தனை சீட்டு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்ல சீட்டு பத்தி எனக்கு எதுவும் ஐடியா இப்போதைக்கு இல்ல.
இல்ல இல்ல, நான் என்ன கேக்குறேன், ஏன்னா இப்ப அண்ணன் திருமா இருக்கிறதுலே அரசியல் அறிமுக
ஓகே, எனக்கு தெரிஞ்சு திரும்ப சார் டிவிக்கே வந்தா நிறைய சீட்டு வந்து வரும்.
சீட்டு வரும், தலைவருக்கு வரலாம்.
தலைவருக்கு வரலாம் கண்டிப்பா,
ஒருவேளை முதல்வர் வேட்பாளர் கூட மாறி மாறி இருக்கலாம்.
இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம். அப்படி இருந்தா ஓகே தான்.
சின்ன கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு இருக்காங்க. ஒண்ணு வந்து ஆட்டோ, இன்னொன்னு விசில், அப்புறம் வந்து டிராஃபி வெற்றி கோப்பை.
சரி.
எது டிவிகேக்கு சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
விசில் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்கும். TVK பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என்ன நினைக்கிறேன்னா, புதுசாக ஒருத்தர் வராங்க, சப்போர்ட் பண்ணணுன்றதை தாண்டி அவங்கள எப்படி சொல்றது, அரசியலாக நீங்கள் யோசிச்சீங்கன்னா போராட ஒருத்தர் வந்தால் நம்ம சப்போர்ட் பண்ணுறது நல்லதுன்னு தோணுது. காம்படிஷனே இல்லாமல் ஒருத்தர் ஜெயிக்க விடுறதுக்கும் காம்படேட் பண்ணி ஜெயிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குதுல்ல, அதை பண்ணலாம். எனக்கு தெரிஞ்ச அந்த புதுசாக விஷயத்த பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம்.
ஆனா அரசியல்ல இருந்து ஒருத்தர் வந்து அவருக்கு வந்து அரசியல் தெரியல, ஆனா மக்களுக்கு நல்லது பண்ணுவாருன்னு எப்படி நம்புறது?
நம்பிக்கை தான் வாழ்க்கை, அவ்வளோதான். இப்போ இருக்கிறவங்க மட்டும் பண்ணுவாங்கன்ற நம்பிக்கையில போட்டிங்களா, அவ்வளோதான். பண்ணுவாங்கன்றது எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை மாதிரி அவரும் வந்தால் பண்ணுவான்ன்றதை நம்புறது. அதை எப்படி நம்புவார், அதுக்கான ப்ரூஃப் எனக்கு வேணும்னா யாராலையும் கொடுக்க முடியாது. இப்போ வந்துட்டு வந்தவங்க மட்டும் பண்ணிட்டாங்க அப்படின்றதுக்கு என்ன ப்ரூஃப்? எதுவுமே இல்லைல்ல.
இல்ல இப்ப இந்த 70 கால வருட திமுகவை அவ்வளவு ஈஸியா வீழ்த்திட முடியுமா?
வீழ்த்த முடியுமான்றதை விட எதிர்க்க முடியும்ன்றது தான் என்ன நான் யோசிக்கிறேன். ஜெயிப்பாரு மாட்டாரு செகண்டரி, பட் நான் எதிர்த்து நிற்கிறேன், அவ்வளோதான்.
ஆனா விஜய்க்கு மக்கள் முதல்ல ஆதரவு இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. மொத்தமா இருக்கான்னு கேட்டா எனக்கு தெரியாது.
அது கிடைக்க சின்னம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு இருக்காங்க. ஆட்டோ, விசிலு, டிராஃபி, வெற்றி கோப்பை, எது விஜய் டிவிக்கு பொருத்தமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
விசில் தான் பொறுத்தவரை.
விசில் தான் பொருத்தம். என்ன காரணம் பிரதர்? இந்த விஜய் அவரோட அரசியலை பத்தி என்ன நினைக்கிறீங்க? டிவிகே பத்தி?
நல்லது தான் நடிக்கிறேன். நானே அதுக்கு தான் ஓட்டு போடுவேன்.
வெற்றி பெற வாய்ப்பு இருக்குதா?
வாய்ப்பு இருக்கு.
நீங்க வந்து உங்க குடும்பத்துல எத்தனை ஓட்டு டிவி கேக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
என் குடும்பத்தில் எல்லா ஓட்டு டிவிக்கு தான்.
டிவிகே. இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில இருந்தீங்க?
இது மாதிரி நான் எந்த கட்சியிலுமே இல்லை.
வீட்டுல யாருமே இல்ல.
வீட்டில் யாருமே இல்லை. ம்.
இல்ல ஏதாவது டிஎம்கே, ஏடிஎம்கே அந்த மாதிரி?
யாருமே இல்லை.
இப்ப விஜய் எத்தனை ஓட்டு போடுவீங்க இருக்கும் விஜய்?
ஆமாம், வீடு 10 மேலே இருக்கும்.
10 மணி எல்லாமே என்ன சின்ன வரும்?
ம், எல்லாமே டிவிக்கு தான்.
ஆட்டோ, அப்புறம்
ஆட்டோ, விசிலு, இது டிராஃபி, வெற்றி கோப்பை.
எது பொருத்தமாக இருக்கும்?
அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
விசில் தான்.
விசில் தான். டிவிக்கே பத்தி என்ன பிரதர் நினைக்கிறீங்க?
எப்பவுமே தளபதி தான்.
எப்பவுமே தளபதி தான்.
ஆ,
அவர் சொல்ல என்ன பிரதர் காரணம்?
புரியல.
தளபதி வந்து அரசியலுக்கு சம்பாதிக்க தான் வராதுங்களாமா? அப்படியா?
இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது. என்னை பொறுத்தவரையும் அவர் நல்லவர், அவ்வளோ.
நல்லது. 2026ல வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா?
தாராளமாக.
திமுக அப்படி வீழ்த்த முடியுமா பிரதர்?
எனக்கு அவர் பிடிக்கும் தளபதியை. அவர் வரணும்னு ஆசைப்பட்றேன்.
சொல்லுங்க சார்.
சொல்லுமா, சொல்லு. உனக்கு என்ன தோணுதோ நீ சொல்லு.
என்ன சின்னம்? Whistle, trophy, auto.
Whistle தானே.
Whistle தான். இப்போ டிவிக்கு வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
வாய்ப்பு இருக்கு.
நன்றி.
ஆக்சுவலாக இப்போ தான் வந்திருக்காங்க. இதுக்கு மேலே அவங்க இந்த எலெக்ஷனில் ஜெயிக்கிறாங்களோ தோக்குறாங்களோ, ஸோ ஒரு 10 எம்எல்ஏ 20 எம்எல்ஏ இருந்தால் கூட அவங்களோட நடவடிக்கை, அவங்க என்னெல்லாம் போராடுறாங்க, என்னெல்லாம் கிடைக்காததுக்கு போராடுறாங்களோ அதை வச்சு தான் சொல்ல முடியும். ஸோ வந்த பிறகு தான் தெரியும்.
2026ல ஒரு கேம் சேஞ்சரா இருப்பாருங்களா விஜய்?
கண்டிப்பாக ஒரு பர்சன்டேஜ் ஓட்டு அவருக்கு போகும். ஆக்சுவலாக என்னன்னா இது ஒரு 3 இதுவாக தான் பிரியும். டிஎம்கே, ஏடிஎம்கே, டிவிக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். ஓட்டு வந்து கண்டிப்பாக பிரியும்.
மக்கள் மத்தியில விஜய்க்கு ஆதரவு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
மோஸ்ட்லி யங்ஸ்டர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேன்ஸ் எல்லாமே நிறைய பேர் இருக்காங்க. பெரியவங்களை பொறுத்த வரைக்கும் சொல்ல முடியாது. ஏன்னா ஆக்சுவலாக அவங்களுக்கு என்னன்னா அந்த ஓட்டுன்ற சின்னன்றது ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த சின்னம் வந்து இன்னும் விஜய்க்கு ஒதுக்கலை. ஆனால் மக்கள் மனசுல அந்த இரட்டலையும் உதயசூரியனும் வந்து பதிஞ்சு, பெரியவங்களுக்கு சொல்கிறேன். சின்ன பசங்க நார்மலாக டிவிகே ஓட்டு போடுவாங்க.
ஆட்டோ, விசிலு, அது வந்து டிராஃபி.
Trophy sir.
ஏன்னா இருக்கிறவங்க எல்லாருமே சம்பாரிச்சு அரசியல் வந்து சம்பாதிக்கிறாங்க. இவரு சம்பாரிச்சுட்டு அரசியலுக்கு வராரு. ஸோ இவர் வந்து அவங்க பண்ணது எதையும் பண்ண மாட்டாருன்னு நம்புறோம்.
ஆனா இவருக்கு வந்து அரசியலே தெரியாது, இவர் வந்து இன்னும் சம்பாதிக்க தான் வர்றேன்னு ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க.
ஸோ
எப்படி பாருங்க.
அப்படிலாம் இல்லை. இவருக்கு இது இன்னைக்கு சினிமாவில் டாப்ல இருக்காரு. அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு இன்னைக்கு அரசியலுக்கு வராரு. அவர்கிட்ட இனிமே இவர் இனிமே சம்பாரிச்சு என்ன பண்ண போறாரு? ஆல்ரெடி சம்பாரிச்சு வச்சிருக்காரு. வந்து எதுக்கு சம்பாதிக்கணும்?
ஆனா இவருக்கு வந்து அரசியல் தெரியாது, 2026ல ஜெயிக்க முடியாது, 2031 36 ஆகும் அப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சனம் வைக்கிறாங்க.
அப்படிலாம் இல்லை. இன்னும் எலெக்ஷனுக்கு டைம் இருக்கு. மேபி அந்த இன்னும் இருக்குல்ல, இன்னும் 4 to 6 months இருக்கு. அதுக்குள்ள மாறலாம் எது வேணாலும்.
நேரா மக்கள் மத்தியில சந்திக்க மாட்டேன். இந்த கரூர் விஷயம் எல்லாம் அந்த மாதிரி விமர்சனங்கள்லாம் பண்றாங்க. 70 வருஷம் திமுக அவ்வளவு ஈஸியா வீழ்த்திட முடியும்னு நினைக்கிறாங்க.
ஏன்னா இப்போ திமுக இருக்கவங்க யார் ரொம்ப இதானவங்க. இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் எல்லாமே மோஸ்ட் ஆஃப் தளபதி விஜய் தான் இருக்காங்க. ஸோ அப்படின்றப்ப நிறைய சான்சஸ் இருக்கு.
இந்த இடையூறுகள்லாம் தாண்டி விஜயால வர முடியுமா?
முடியும். ஏன்னா யங்ஸ்டர்ஸ் எல்லாமே ஆல்மோஸ்ட் எல்லாம் விஜய் விஜய் தான் இருக்காங்க. ஸோ கண்டிப்பா ஒரு யங்ஸ்டர் சப்போர்ட் இருக்கறனால ஒரு வாரத்துக்கு நிறைய சான்சஸ் இருக்கு.
2026ல அப்போ கண்டிப்பா
TVK தான்.